வணக்கம் அன்பான துலாம் ராசி நேயர்களுக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள். என்ஆர் பகவானின் ஆசீர்வாதத்தோடு கோச்சார ராசி பலன்கள். நவம்பர் மாதத்தின் ராசி பலன்கள் என்பது 1/11/2025 விசுவாச வருடத்திய மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திற்கு 15ஆம் தேதி அன்று நவம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. இந்த நவம்பர் மாதம் சனிக்கிழமையிலே பிறந்திருக்கின்றது. துலாம் ராசிக்கு ராசி அதிபதி ராசியிலே இருக்கின்றது. கிரகங்களின் பெயர்ச்சி என்பது சுக்கிர பகவான் நவம்பர் 3ஆம் தேதி அன்று துலாம் ராசியிலே பெயர்ச்சியாகி இருக்கின்றது. ராசிக்கு இரண்டாம் இடத்திலே புதன் பகவான் மாதத்தில் நவம்பர் 24ஆம் தேதி என்று பெயர்ச்சியாகி துலாம் ராசியிலே பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் பகவான் இரண்டாம் இடத்திலேயும் சனி பகவான் துலாம் ராசிக்கு 4 5 குடையவர் சுகாதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திலேயே சனி பகவானுடைய பார்வை அவருடைய மூன்றாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. 10ஆம் பார்வை என்பது சனி பகவானுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. முயற்சிகளிலே அற்புதமான குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே சாரம் கொடுத்தவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பலன்களை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதத்திலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலே ராகு பகவானும் சந்திர பகவானும் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. 11வது இடத்திலே கேது பகவான் இருக்கின்றது. மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. அவர் கேது பகவான் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது பூரம் நட்சத்திரத்திலே சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்திலே சுக்கிர பகவான் ஆட்சி பலத்திலே இந்த மாதம் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் என்பது நல்லதொரு மாற்றத்தை சுகஸ்தானத்தை பார்க்கின்றது. 10ஆம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானங்களிலே தொழில் விருத்தி அடைய போகின்றது. ஆறாம் இடம் தொழில் கிடைக்காதவர்களுக்கு தொழில் கிடைக்க, தொழில்களிலே மாற்றம், வேலைகளிலே மாற்றம், இளைய சகோதரர்களால் மூத்த சகோதரர்களால் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றது. 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ராசியிலே இருந்து சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கின்ற சேர்க்கை என்பது 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகனும் மூத்த சகோதரன் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையிலே உதவிகளை செய்யக்கூடிய கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கிடைக்கப் போகின்றது. தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே பாக்கியாதிபதி அமைய பெற்றும் புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவரும் இங்கு 12ஆம் மதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய அற்புதமான உயர்வுகளை இந்த மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேயர்கள் செய்ய போகின்ற ஒரு அற்புதம் என்பது மருத்துவமனையிலே இருக்கின்றவர்களுக்கும் அற்புதமான நோய் தீர்க்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. இந்த மாதங்களிலே உங்களுக்கு ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கின்றார். கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய கலத்திர ஸ்தானத்திலே காலபுருஷ தத்துவத்திற்கு ஏழாவது இடத்திலே உங்களுடைய ராசி இலக்கணம் துலாம் ராசி லக்கணம் என்பது காற்று ராசி குளிர்ந்த ராசி என்று சொல்லக்கூடிய இந்த ராசியிலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு வியாபார ஸ்தலங்களை பற்றி குறிக்கக்கூடிய சர ராசி என்று சொல்லக்கூடியது ரொம்பவும் சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் தெளிவாகவும் நேர்த்தியாகவும் சரியாகவும் பயன்படுத்தக்கூடிய வேலைகளிலே இரும்பு சம்பந்தப்பட்ட துறைகளிலே இதிலே சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி, 11ஆம் இடத்தை நீச்சம் பெறக்கூடிய ராசி துலாம் ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாதத்தில் உங்களுக்கு கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது மிகவும் அற்புதத்தை கொடுக்கின்றது. வீடு, வாகனங்கள், சொத்து சுகங்கள், பூர்வீகத்திற்காகவும் குழந்தைகளுக்காகவும் லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே குரு பகவான் 3 6 குடையவர் உங்களுக்கு உச்சம் பெற்று அவருடைய பார்வை தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்கின்ற ஒரு அற்புதம் என்பது பாக்கியாதிபதியும் தகப்பன் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இங்கே இருக்கின்றது. 2 குடையவர் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற ஒரு அற்புதம். இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கின்ற என்பது குருமங்கள யோகத்திலே அற்புத யோகத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே குருவின் பார்வை என்பது தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே பொன் பொருள் ஆபரணங்கள் சேரக்கூடிய ஒரு அற்புதமும் ராசி அதிபதி எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்களும் கிடைக்கக்கூடிய மாதம் என்பது நவம்பர் மாதமாக இருக்கின்றது. துலாம் ராசிக்கார நேர்களுக்கு 4 குடையவர் என்று சொல்லக்கூடியவரும் 5 குடையவர் 4 வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாயை பற்றி குறிக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்திலே மறைந்து அவருடைய பார்வை உங்களுடைய முயற்சி சாணத்திலே விழுகின்றது. குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே சனி பகவான் போகின்றதும் சுய நட்சத்திரத்திலே வர்க்கோத்தமத்திலே குரு பகவான் இருக்கின்ற அற்புதம், குருவின் பார்வை பல தோஷங்களையும் குற்றங்களையும் நீக்கக்கூடிய அற்புதம் என்பது உங்களுக்கு கொடுக்க போகின்றது. ருணரோண சத்ரு ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவர் பலம் பெற்று இருக்கின்ற பொழுது நோய்களின் தாக்கம் இல்லாத ஒரு அற்புதத்தையும் கொடுக்கின்றது. இங்கே கடன் வாங்கக்கூடியவர்களுக்கும் கொடுக்கக்கூடியவர்களுக்கும் லோன் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற 6ஆம் இடத்தை 6 குடையவர் 6க்கு 5 5ஆம் இடத்திலே திரிகோணத்திலே இருந்து உச்சம் பெற்று பார்க்கின்ற பார்வைக்கு அற்புத யோகங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது நவம்பர் மாதமாக இருக்கின்றது. அதுவும் சனிக்கிழமையிலே பஞ்சமாதிபதி சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் குருவி நட்சத்திரம் கொடுத்தவரும் 10ஆம் இடத்திலே தொழில் சாணத்திலே அமையப்பெற்று 6 குத்து தொழில் சம்பந்தப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை இந்த நவம்பர் மாதங்களிலே உங்களுக்கு நவக்கிரக நாயர்கள் பவனி வருகின்ற ஒரு அற்புதம் என்பது 2ஆம் இடத்திலே 12 குடையவர் அமைய பெறுகின்றதும் 2 குடையவர் சேர்ந்து இருக்கின்ற பொழுது கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. குழந்தைகளுக்காக லோனு சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. 4ஆம் இடத்தை குரு பகவான் 10ஆம் இடத்திலிருந்து பார்க்கின்ற பார்வை என்பது இதனால் வரையில் தடைப்பட்ட வீடு வண்டி வாகனங்கள் சொத்து சுகங்கள் தாய்மார்களால் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதமாக இருக்கின்றது. கிரகங்களில் சஞ்சாரம் ராசியிலே சூரியன் புதன் சுக்கிரன் என்று இருக்கக்கூடிய ஒரு மாதங்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. சூரியன் என்று சொல்லக்கூடியவர் 11ஆம் இடத்ததிபதி மூத்த சகோதரனை பற்றி குறிக்கக்கூடியவர் மாதத்தில் சுக்கிர பகவானுடன் இணைவு பெற்று இருக்கின்றது. இங்கே 8 சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினாலே இது நாள் வரையில் கொடுக்க முடியாத தகப்பனார்களால் மூத்த சகோதரர்களால் உதவிகள் செய்ய முடியாது என்று சொன்ன உதவிகள் கூட இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம். நவம்பர் மாதங்களிலே ராசி அதிபதி ஆட்சி மூலத்திரிகோணம் அடையக்கூடிய சுக்கிரனுடைய ராசியிலே துலாம் ராசியிலேயே சுக்கிர பகவான் மூலத்திரிகோணம் அடைந்து லாபாதிபதியுடன் இணைவு பெற்றும் 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடிய அந்நிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதங்கள் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு அற்புதம் என்பதும், புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கொடுக்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை இந்த நவம்பர் மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. வேலையை பொறுத்தவரையில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம். சனி பகவான் வக்ர சனியாக இருந்து அதை குரு பகவானும் பார்க்கின்ற ஒரு அற்புதம். ஊதிய உயர்வுகள் கிடைக்கப் போகிறது. தொழில்களிலே எதிர்பார்த்த திருப்திகளை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இருக்கின்றது. 11ஆம் இடத்திலே கேது பகவானும் 5ஆம் இடத்திலே ராகு பகவானும் இருக்கின்ற பொழுது பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது நவம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. துலாம் ராசியை பொறுத்தவரை சுகஸ்தானத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையக்கூடியதும், பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே ராகு பகவான் குருவி நட்சத்திரத்திலே நட்சத்திரம் கொடுத்தவர் 10ஆம் இடத்திலே பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே நவகிரக நாயகர்கள் என்பது குரு சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர்கள் பலம் பெற்று இருக்கக்கூடிய அற்புத மாதம் நவம்பர் மாதமாக இருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே செவ்வாய் புதன் இருக்கின்றது. செவ்வாய் புதைய குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் தகப்பனார்கள் கொடுக்க முடியாது என்று சொன்ன சொத்து சுகங்கள் கூட உங்களுக்கு கொடுக்கின்றது. தகப்பனார்களால் அனுகூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. இளைய சகோதரர்களால் பொன் பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஒரு சிலருக்கு தங்க நகைகள் வாங்கக்கூடியது, வெள்ளி நகைகள் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமும், லோனு கிடைக்காதவர்களுக்கு லோனு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய ஒரு மாதம். குடும்பம் அமைகிறது என்றால் கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதம். தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதம். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீடு வாசல் சொத்து சுகங்களை குரு பகவான் பார்க்கின்றது. சுய நட்சத்திரம் அவர் ஆறுக்குடையவர். இதனால் வரையில் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே வம்பு வழக்கு கோர்ட்டு கேசுகளிலே இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு தீர்ப்புகளும் வெற்றிகளும் உங்கள் கையில் வரக்கூடிய ஒரு அற்புதம் துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், தடை தாமதங்கள், முரண்பாட்ட கருத்துகள், வீடு வாசல் சொத்து சுகங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் சுபோகமான நல்லதொரு மாற்றத்தை இந்த நவம்பர் மாதங்களிலே துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே இருக்கின்றது. அந்த வகையிலே கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது நவம்பர் மாதம் 19ஆம் தேதி கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. அதுவும் இந்த அமாவாசை திதி புதன்கிழமையிலே இருக்கின்றது. விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 2ஆம் இடத்திலே இருந்து இந்த மாதம் நவம்பர் 24ஆம் தேதி ராசியிலே வந்தடைகின்றார். இந்த அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்க நினைப்பவர்கள் நவம்பர் 19ஆம் தேதி கார்த்திகை மாதம் 3ஆம் தேதி என்று அமாவாசை திதி தர்ப்பணம் நடைபெற இருக்கிறது. அந்த அமாவாசை திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் கொடுக்கலாம். நவகிரக நாயர்கள் மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வகையிலே இந்த மாத ராசி பலன் என்பது தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே புதன் செவ்வாய் இருக்கின்றதும் குருவின் அனுகிரகம் கிடைக்கப் பெறுகின்றது. வாக்குஸ்தானங்கள் பலம் பெறுகின்றது. சகோதரியின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது.
7 குடும்பம் அமையக்கூடியது. இது குடும்பம் அமையாதவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடியது. சகோதரன் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. வெளிநாடு வெளியூரில் இருந்து கணவன் மனைவிகள் வெளிநாடு ஊர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதம். வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவானே ராசி அதிபதியே பலம் பெற்று இருக்கின்றது. சூரிய பகவானும் லாபாதிபதியும் இருக்கின்ற காரணத்தினாலே மூத்த சகோதரர், தகப்பனார் சம்பந்தப்பட்ட இளைய சகோதரர்களால் பொருளாதாரம் உயர்வுகள் கிடைக்கப் போகின்ற ஒரு அற்புதம். வேலை, தொழில், குடும்ப சாணங்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. சுகஸ்தானம், வீடு வாசல், சொத்து சுகங்கள், கடன், லோனு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதம். நல்லதொரு மாற்றத்தை சுகபோகமான அற்புதமான உயர்வுகளை துலாம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதங்களில், அதுவும் சனிக்கிழமை என்று சொல்லக்கூடிய 4 5 கூடியவர் பஞ்சமாதிபதி 6ஆம் இடத்தில் மறைந்து 12ஆம் இடத்தில் பார்க்கின்ற வீடு வாசல்களுக்காக லோன் வாங்கக்கூடிய, விற்கக்கூடிய, வாங்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கடன், நோய், வம்பு வழக்குகளிலே தீர்ப்பு உங்கள் கையிலேயும் வெற்றி உங்களுக்கே உங்கள் சாதமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த நவம்பர் மாதங்களிலே இருக்கின்றது. துலாம் ராசி என்பதே இது ஒரு சரராசி, காற்று ராசி, ஆண் ராசி. இதிலே மூலத்திரிகோணம் என்பது மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ராசியிலிருந்து 7ஆம் இடத்திலே பார்க்கின்ற காரணத்தினாலே உறவுகளால், உறவினர்களால், பெண்களால் ஆதாயம் பெறுகின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய, வரக்கூடிய, போகக்கூடியவர்களுக்கு அற்புத நல்லதொரு காலமாக இந்த நவம்பர் மாதம் என்பது பிறந்திருக்கின்ற மாதங்கள். சனிக்கிழமையிலே அவர் இருக்கின்றார். அதுவும் இங்கே கடல் கடந்து செல்லக்கூடியதற்கும் மருத்துவமனையிலே இருக்கின்றவர்களுக்கும் சிகிச்சை பெறுகின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயர்கள் கோச்சார ராசி பலன்களில் ராசி பலன்கள் என்பது மிகவும் அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு வகையிலேயே ராசியிலே குரு சுக்கிரனுடைய தொடர்பு, குடும்பஸ்தானத்திலே குரு பகவானுடைய தொடர்பும், ராசியிலே ராசி அதிபதி சுக்கிர பகவானும் புதன் பகவான் வருகின்றது மட்டுமல்ல, லாவாதிபதி சூரிய பகவானும் இருந்து 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. பெரிய மனிதர்களால், பெரியோர்களால், அந்நிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கப்பெறுகின்றது. இங்கே கணவன் மனைவி என்று சொல்லக்கூடிய அற்புதமான உயர்வுகளையும் சண்டை சச்சரவுகள் இல்லாத மருத்துவ செலவுகளும் வந்து போகின்றது. ஆரோக்கியத்தில் ஒரு சிறு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கின்றது. குடுக்கல் வாங்கல், குடும்பசானம், பொன்முருள் ஆபரணங்கள் சேரக்கூடியது. வீடு வாசல், சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றத்தை குருவின் அனுகிரகம் கிடைக்கப்பெறுகின்றது. ராசி அதிபதி பலம் பெற்று ராசியிலே இருக்கின்ற அற்புத காரணத்தினாலே துலாம் ராசிக்கார நேர்களுக்கு நவம்பர் மாதங்களிலே நவகிரக நாயர்கள் வேலை, தொழில் சம்பந்தப்பட்ட வீடு வாசல், சொத்து சுகங்கள், குடும்ப சாணங்கள் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அதுவும் வளர்ப்பிறை திதியிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்ற காரணத்தினாலே அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு வகையிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்றது. தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே குருவின் அனுகிரகம் மட்டுமல்ல, பாக்கியாதிபதியின் அனுகிரகம், செவ்வாய் பகவான் குடும்பாதிபதியும் அமைய பெற்று ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றது. ராசியிலே ராசி அதிபதி இருக்கின்றதும், 5ஆம் இடத்திலே ராகு பகவானும் 11ஆம் இடத்திலே கேது பகவானும் இருக்கின்றது. பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. அற்புதமான உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. நேர்களே, நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.